KPTV நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் அந்த லைக் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். விருந்தாவனத்துக்கு போகும்போது அங்கே நிறைய கதைகள் இருக்கும். பிரிஜ்வாசி கதைகள்னு பேர். அதாவது இந்த மாதிரி கதைகள்லாம் எப்படின்னா 100% புக்ஸில் கிடையாது. இது வந்து அவங்க கொள்ளு தாத்தா அவங்க பையனுக்கு சொல்லி, அவங்க பையன் இன்னொரு பையனுக்கு சொல்லி, அதாவது செவி வழியாக வந்த கதைகள் இவையெல்லாம். பகவத்கீதையில் கூட சொல்லுவாங்க, முதல்ல ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் வந்து என்ன அப்படின்னா, நமக்கு வந்து 5 சென்ஸ் இருக்குது இல்லையா, பட் அந்த செவியில் கேட்குறது தான் ரொம்ப முக்கியம். அதனால தான் எவ்வளவோ பிரிட்டிஷர்ஸ் வந்தோம், எவ்வளோ முகலாயர்கள் வந்தோம், எவ்வளோ பேர் நம்ம நாட்டுடைய கல்ச்சரை அழிக்க நினச்சோம். அந்த செவி வழியாக கேட்ட அந்த கதைகளும் செவி வழியாக கேட்ட அந்த சான்ஸ்கிரிட்டும் இன்னமும் நம்மளுடைய என்ன சொல்கிறது ஜீன்லேயே போய் உறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதனால தான் நமக்கு இன்னும் வந்து சாஸ்திர சம்பிரதாயத்து மேலே நமக்கு ஒரு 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 ஈடுபாடு இருக்குன்னா, அதுக்கு கண்டிப்பாக வந்து செவி வழியாக நம்ம கேட்ட கதைகள், ஸ்லோகங்கள், எவ்வளவோ வந்து என்ன சொல்கிறது அருமையான பாடல்கள், இதெல்லாம் வந்து எங்கேயோ நம்ம உள் மனசில் ஆழ் மனசில் எத்தனை பிறவி நம்ம எடுத்திருந்தாலும் அதில் எங்கேயோ ஒரு இடத்துல அது ஒட்டிக்கிட்டு இருக்கு. அதனால தான் நம்மளால் பகவானை நினச்சி பகவான் மேலே ஒரு ஈர்ப்போட நம்மளால் போக முடியுது. அப்படி இங்கே நடந்த சில கதைகளை உங்களோட ஷேர் பண்ணுறேன். பிருந்தாவனத்தில் 2 கோபிகள் இருந்தாங்க. ஒரு கோபியோடைய பேர் கருணா, இன்னொரு கோபியோடைய பேர் சம்பகலதா. கருணா வந்து ரொம்ப பெரிய பணக்காரி. ஸோ அவள் என்ன பண்ணுவான்னா, வெண்ணெய் கடைஞ்ச உடனேயே அந்த வெண்ணெயெல்லாம் எடுத்து ஒரு தங்க கப்பில் போட்டு, யசோதாமா கிருஷ்ணருக்கு நான் வெண்ணெய் பண்ணிட்டேன், வந்து சாப்பிட சொல்லுங்கள் அப்படின்னு அங்கே வைப்பா. சம்பா வந்து கொஞ்சம் ஏழை. ஸோ சம்பா வந்து ஒரு மண் குடுவையில் வெண்ணெயை கடைஞ்ச உடனே மண் குடுவையில் வெண்ணெயை வச்சு அதை கிருஷ்ணருக்கு கொடுத்து, யசோதாமா நான் வந்து கிருஷ்ணருக்கு வெண்ணெய் கடைஞ்சிட்டேன், கிருஷ்ணர் எந்திரிச்சோடனே கிருஷ்ணருக்கு கொடுத்துருங்க, அவனை சீக்கிரம் சாப்பிட்டுட்டு பத்திரமா பாத்திரத்தை கொடுக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. ஒவ்வொரு நாளும் இந்த கருணாவும் இந்த சம்பாவும் வெண்ணெய் கடைஞ்சி வெண்ணெய் அழகாக இவங்க வந்து மண் குடுவையிலையும் அவங்க வந்து தங்க குடுவையிலையும் வச்சு கொண்டு வந்து யசோதாமாட்ட கொடுத்து போவாங்க. யசோதாமாக்கு நல்லா தெரியும், அந்த ஊரில் எல்லாருமே கிருஷ்ணனுக்காக அவருக்கு ரொம்ப வெண்ணெய் பிடிக்கும்னு விதவிதமாக கொண்டு வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி. கிருஷ்ணரும் எந்திரிச்சு குளிச்சுட்டு மாடு மேய்க்க போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்ப்பார், அப்படி யார் யார் இருக்குன்னு எல்லாம் பார்த்துட்டு கரெக்டாக போய் அந்த சம்பா வச்சுருக்கிற அந்த மண் குடுவையில் இருக்கிற வெண்ணெயை எடுத்து நல்லா சாப்பிட்டுட்டு மூஞ்செல்லாம் அப்பிட்டு அம்மா முந்தானியில் கையை தொடச்சிட்டு கிளம்பி போயிடுவார். யசோதாமாவுக்கு ஒரே ஆச்சரியம், இங்கே என்ன இவ்வளோ விதவிதமாக வைக்கிறாங்க, ஆனால் இவர் கரெக்டாக அந்த மண் குடுவையே போய் எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லி. ஆனால் கிருஷ்ணர் சாப்பிடும்போது அது வந்து தங்க குடுவையாக மாறிடும் அந்த மண் குடுவை.
ஸோ இது எப்படியோ மற்ற கோபிகளுக்கெல்லாம் தெரிய வருது. கிருஷ்ணர் டெய்லி தங்க குடுவையில் வந்து வெண்ணெய் சாப்பிட்றாரு, நம்ம வெண்ணெய் அவர் சாப்பிடல, யார் கொடுக்குறா தங்க குடுவை, யார் கொடுக்குறா தங்க குடுவைன்னு சொல்லி ஊர் பூரா பரவலாக வந்தோம்னா அந்த கருணாக்கு ஒரே என்ன சொல்கிறது பெருமை, ஒரே எல்லாம் பீத்திக்கிறான், அதை நான் கொடுத்ததாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியா வா கிருஷ்ணரே கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணாவையும் சம்பாவையும் கூப்பிட்டு வராங்கன்னா சம்பாக்குள்ளே வருத்தம், நான் என்ன இருந்தாலும் ஏழை, நான் கொடுத்த மண்குடுவையை அவர் சாப்பிட போகிறாரு அப்படின்னு. அங்கே வந்தோன்னே எல்லா கோபிகளும் கிருஷ்ணரை சுற்றிக்கிறாங்க. கிருஷ்ணா வா இங்க உக்காரு, நீ யார் கொடுத்ததை சாப்பிட்ற எங்களுக்கு தெரியணும். ஆமாம் அது என்ன தங்க குடுவையில் இருக்கிறது மட்டும் எடுத்து சாப்பிட்ற, இப்போ நாங்கள் கொடுக்குறதுல என்ன மட்டமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே கருணா சொல்கிறா, நான் கொடுத்தது தங்க குடுவை, அதான் என் கிருஷ்ணருக்கு பிடிச்சிருக்குன்னு. உடனே கிருஷ்ணர் சொல்கிறாரு, இல்லவே இல்லை, நீ கொடுத்த தங்க குடுவை இங்கே வரும்போதே என் பார்வை பட்ட உடனே மண் குடுவையாக மாறிடுச்சு. ஆனால் மண் குடுவையில் கொடுத்த சம்பா பயங்கர அன்போடு கொடுத்ததுனால அது தங்கமாக மாறிடுச்சு. நீயே பாரு, நீ சின்ன குடுவையில் தங்க குடுவையில் கொடுத்த, ஆனால் அவள் தான் எனக்கு பெரிய சட்டியில் மண் குடுவையில் கொடுத்தா. இன்றைக்கி இந்த தங்கம் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருன்னா, இவ்வளோ பெருசாக அவ கொடுத்த சைஸ்லேயே இருக்குது. உடனே கருணாக்கு தான் பண்ண தப்பு புரியுது. சரி கிருஷ்ணா சாரி, நான் கூட இனிமேல் அந்த அன்புலேயே உனக்கு கொடுக்க ட்ரை பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் கோபிகளுக்குள்ள ஒரு குட்டி குட்டி கதைகள் அவங்களுடைய. அதாவது கிருஷ்ணருக்கு வந்து பணக்காரங்க ஏழை அப்படிங்கிற அந்த பாகுபாடு இல்லை அப்படிங்கிறதுக்கான கதை. பிருந்தாவனத்தில் ரூபிணி அப்படின்னா ரொம்ப ஃபேமஸ். அந்த பொண்ணு வந்து அந்த டைமில் ரொம்ப ரொம்ப கிருஷ்ணருடைய பக்தையாகவும் மிகப்பெரிய ஒரு கோபியாகவும் இருந்தாங்க. ஸோ கிருஷ்ணர் வந்து அவங்களோடலாம் விளையாடுவார், மாடு மேய்க்கும் போது இவங்கெல்லாம் வம்பிழுப்பாங்க அந்த மாதிரி. ஆனால் ரூபிணிக்கு வந்து அம்மா கிடையாது. அவங்க அப்பா வந்து ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. கொஞ்ச நாளில் அவரும் இறந்து போய்டுறாரு. ஸோ இந்த ஸ்டெப் மதர், அதாவது சின்னம்மா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இவளை பார்த்தாலே பிடிக்காது. அதுக்கு என்ன காரணம்னா அவள் ரொம்ப வந்து ரூபவதி, அதனால தான் அவளுக்கு ரூபிணின்னு பேர். ரொம்ப அழகாக இருப்பாள். ரெண்டாவது அந்த மாடு மேய்க்கிற கண்ணை வந்தால் போதும், அவன் பின்னாடி ஓடுறதுக்கே தான் இதுக்கெல்லாம் இருக்குது, வீட்டு வேலையும் செய்கிறதில்லன்னு சொல்லி நிறைய வேலை கொடுப்பாங்க. அவளும் பாவம் மாஞ்சு மாஞ்சு எல்லா வேலையும் பண்ணிவிட்டு கண்ணனுடைய குழலோசை கேட்கும். கண்ணை மாடு மேய்க்க வந்துட்டா குழல் ஊதுவார். உடனே எல்லா கோபிகளும் அவங்க வீட்டில் இருந்து அப்படியே மெய் மறந்து எல்லாம் ஓடுறவங்க தான், போட்ட வேலையை அப்படியே போட்டுட்டு ஓடுவாங்க. இதுதான் அந்த ஊரில் வந்து ரொம்ப பிரபலம். அப்படி அந்த ரூபிணி வந்து அடிக்கடி அங்கே ஓடுறதுனால இவங்களுக்கு ரொம்ப கோவம் வருது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஊரில் வந்து அந்த பொண்ணை ஏலத்துக்கு விடுறாங்க. யாராவது பணக்காரர் இருந்தால் இந்த பொண்ணை தாசியாக எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லி. அப்போ ஊரில் இருக்க எல்லாரும் வந்து ஒரு அழகான பொண்ணு, அந்த காலத்தில் அதெல்லாம் உண்டு. ஸோ எல்லாரும் வந்து பெட் பண்ணுறாங்க. இந்த பொண்ணை மேடையில் நிற்க வச்சுட்டு ஒருத்தர் 1000 பொற்காசு, இன்னொருத்தர் வந்து இல்லை இல்லை 500 தான், இல்லை 1500, இப்படி ஒவ்வொருத்தரும் சொல்லி சொல்லி பேசுகிறாங்க. இந்த பொண்ணுக்கு வெக்கம் பிடுங்கி தின்னுது. ஐயோ கிருஷ்ணா, இந்த மாதிரி என்னை நிற்க வச்சு விலை பொருளாக்குறாங்களே கிருஷ்ணா, நீ என்னை காப்பாற்ற மாட்டியா, நீ வரமாட்டியா, நீ வந்து எனக்கு நல்ல ஃப்ரெண்டு தானே கிருஷ்ணா, உன் மேலே நான் உயிரே வச்சுருக்கேன், இந்த மாதிரி எங்கள் சின்னம்மா பண்ணுறாங்க பாரேன்னு சொல்லி பயங்கரமாக அவள் அழறா.
ஆனால் கடைசியில் ஒரு கிழவன் வந்து லாஸ்ட்டாக வந்து 1500 பொண்ணுக்கு வந்து அவளை ஜெயிச்சிடுறாரு. அப்படி ஜெயிக்கிற நேரத்தில் ஒரு அழகான ஒரு வாலிபன் வந்து குதிரையில் வரான் வெளியூர்லேருந்து. அவன் இந்த பிரிட்ஜ்வாசியே கிடையாது. வெளியூர்லேருந்து வந்து அவன் 2000 பொண்ணுன்னு சொல்கிறான். 2000 பொண்ணு மட்டுமல்ல, யார் இதுக்கு மேலே காசு கேட்டாலும் அதுக்கு மேலே நீங்கள் இன்னொரு 200 பொண்ணு வச்சுக்கோங்க, அது வந்து என்னுடையது. ஸோ இந்த பொண்ணு என்ன சேர்ந்தவ, வேறு யாரும் இவளை வந்து விலைக்கு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிடுறாரு. யார் யாரோ சண்டை போட்டு பார்க்குறாங்க, கூடுதலாக ஆஃபர் பண்ணி பார்க்குறாங்க. பட் எல்லாத்துக்குமே இவர் 500 500 மேலே சொன்ன உடனே பயந்துடுறாங்க. அந்த ஊரில் அவ்வளோ காசு எங்கே இருக்குது? சரி வாய மூடினோடனே இந்த பொம்பளை கிட்ட, இந்த சின்னம்மா இருக்காங்க இல்லையா, அவகிட்ட ஒரு 3000 பொற்காசை கொடுத்துட்டு இந்த பொண்ணுகிட்ட சொல்கிறாரு, சாயங்காலம் 6 மணிக்கெலாம் நீ யமுனா கரைக்கிட்ட வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இந்த பொண்ணுக்கு ரொம்ப வருத்தமாயிடுது. அந்த சின்னம்மா காசை எடுத்துக்கிட்டு, இதோடு நீ ஒழிஞ்ச, வீட்டு பக்கமே வராத, உனக்கு நான் அவனை விற்றுட்டேன், உனக்கும் நம்ம வீட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது, போ போ யமுனா கிட்ட போ, அவன் உன்னை கூட்டிகிட்டு எந்த ஊருக்கு கூப்பிட்டு போகிறான்னு கூப்பிட்டு போட்டோம், மறுபடியும் அந்த ஊருக்குள்ளே கால் வைக்கிற வேலையை வச்சுக்காத, தெரிஞ்சுதா அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு ஊரில் இருக்க எல்லாரும் இந்த பாருங்க, நீ எல்லாரும் சாட்சி, நான் விற்றுட்டேன், மறுபடியும் என் வீட்டு வாசலில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா போயிடுறாங்க. இவ அப்படியே அழுதுகிட்டே வந்து யமுனா கரையில் உட்கார்றான். உட்காந்து யமுனா கரையில், கிருஷ்ணா கடைசி வரைக்கும் நீ வரவே இல்லை பத்தியா, கடைசியில் நான் வந்து எவனோ ஒருத்தன் வெளியூர்லேருந்து வந்து என்னை வாங்கிட்டானே, அப்போ நான் இனிமேல் உன்னை பார்க்க முடியாதா கிருஷ்ணா, நான் அவன் கூட தான் போகணுமா, ஏதோ ஒரு அவன் யாருன்னே எனக்கு தெரியல, அவன் என்னை தொடுவானே கிருஷ்ணா, நான் என்ன பண்ணுவேன் கிருஷ்ணா, வேணா கிருஷ்ணா, நான் அந்த யமுனையிலே விழுந்து நான் செத்து போகிறேன், எனக்கு யார் கூடயும் போக பிடிக்கல, நான் விருந்தாவனத்தில் பிறந்தேன், நான் அந்த விரிஜ்வாசி, ஆக்சுவலாக அந்த விரிஜ்வாசிஸ்க்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, அவங்க ஊர் பொண்ணை வெளியில் கொடுக்க மாட்டாங்க, அண்டு அந்த ஊர்லேயே தான் கட்டி கொடுப்பாங்க. அந்த மாதிரி அந்த ஊர் மண்ணு மேலே அவங்களுக்கு அவ்வளோ அன்பு. கிருஷ்ணன் வந்து விளையாடின மண்ணுன்னு சொல்லி இன்றளவும் அந்த ஊரில் வந்து அப்படி தான் இருக்காங்க. ஸோ எனக்கு வேண்டாம், நான் இந்த யமுனையிலேயே குதித்து நான் வந்து இறந்து போகிறேன். யமுனையில் குதிக்க போகிறா, அந்த தண்ணியில் அப்படியே குதிரையில் வந்த பையன் வந்து தண்ணியில் அந்த முகம் தெரியுது. அப்படியே ஷாக்கார தண்ணிக்குள்ளேருந்து கிருஷ்ணர் பேசுகிறாரு, நீ என் பக்தர், நான் உன்னை அப்படியெல்லாம் கை விட்டுருவேனா, வந்தது வேறு யாரும் இல்லை, நான் தான், நீ வீட்டுக்கு போ, நீ வீட்டுக்கு போய்ட்டு அந்த வீட்லேயே நீ சந்தோஷமாயிரு அப்படின்னு சொல்கிறாரு. இவ பயந்து போய் வீட்டுக்கு திரும்பி வரா, பாம்பு கடித்து அந்த சின்னம்மா வந்து இறந்து போயிருக்காங்க. ரெண்டாவது 3000 பொற்காசு அங்கேயே இருக்குது. அப்புறம் அந்த அம்மா கீம சடங்கெல்லாம் பண்ணிவிட்டு அந்த 3000 பொற்காசில் அந்த வீட்டை கொஞ்சம் சரி பண்ணிவிட்டு கிருஷ்ணருக்காகவே அவன் லைஃப்பில் வந்து கல்யாணமே பண்ணிக்கிறதில்ல அந்த ரூபிணி, அங்கேயே இருந்து கிருஷ்ணருக்காக நிறைய பிரசாதம் பண்ணி நிறைய பாட்டு பாடி கிருஷ்ணருக்கு பூ பறிக்கிறது, கிருஷ்ணருக்கு வந்து பட்டு அங்கவஸ்திரம் பண்ணுறது, கிருஷ்ணருக்கு முத்து மாலை கோக்கிறதுன்னு கிருஷ்ணருக்காகவே தன் வாழ்க்கையை வந்து அவளும் வந்து ஒரு மீரா மாதிரி. இந்த மாதிரி விரிஜ்வாசிக்கிட்ட போனீங்கன்னா அங்கே ஏகப்பட்ட மீராக்களை நீங்கள் பார்க்கலாம். ஸோ அப்படியே லயிச்சு லயிச்சு கிருஷ்ணருக்காகவே அவ அப்படியே வாழ்ந்து இறந்தும் போகிறா. ஸோ இந்த கதையும் அந்த ஊரில் வந்து ரொம்ப ஃபேமஸ். சரி, இப்படியே அவங்களோட சில கதைகளை நான் வந்து ஷேர் பண்ணிக்க முடிஞ்சது. Love you all, take care, see you in another episode.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.